நாளை தவற விடாதீர்கள். நாளைக்குத்தான் ஆடி செவ்வாய். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆடி செவ்வாய் வரும். அதுவும் தமிழுக்கு வார ஆடி மாதத்தில் வார அனைத்து செவ்வாய் பிடிக்கணும். நாளையிலேருந்து ஆடி செவ்வாய் தொடங்குது, பிடிக்க தொடங்குங்க. அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாட்டியும் சரி, ஆண் குழந்தை என்றாலும் சரி, இந்த ஆடி செவ்வாய் பிடிச்சா இந்த எல்லா ஆடி தமிழில் மாதம் ஆடி மாதம் தமிழுக்கு தொடங்கி ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் வார செவ்வாய்களை பிடிச்சிங்கன்னா, இந்த ஆடி செவ்வாய் பிடிச்சா அடுத்த வருஷம் ஆடி பிறப்புக்கிடையில் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். அது மட்டும் இல்லை, திருமணமாக திருமணம் நடக்கும், செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், ஜாதகத்தில் இருக்கிற ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிவுகள் இருக்கிறவர்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். திருமண தடைகள் இருக்கிறவர்களுக்கெல்லாம் திருமண தடைகள் எல்லாம் விலகி இருக்கும். Subscribe பட்டனை click பண்ணுங்க, வீடியோவில் இருக்குது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி வடிவாக விரிவாக நான் சொல்லிக்கிறேன். இந்த ஆடி செவ்வாய் என்றான செவ்வாய்க்கிழமை என்றான முருகன் மற்றும் அம்மனுக்குரிய விரதமாகும். வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமானையும் அம்மனையும் கூடுதலாக ஆடி செவ்வாய் என்றது அம்மனுக்குரிய விரதம் தான். ஆனால் முருகனையும் நினைத்து தான் இந்த ஆடி செவ்வாயில் கும்பிடுறாங்க. இதை பற்றி நான் விரிவாக சொல்லிக்கிறேன். ஆடி மாதம் வந்து ஆன்மீக மாதமாகும். இந்த மாதத்தில் அநேகமாக மச்சம் சாப்பிட மாட்டார்கள், அசைவமாக தவித்து சைவமாக இருப்பார்கள். ஆடி மாதம் தவிர்க்கப்பட வேண்டிய மாதம் என்று சொல்றதுக்கு காரணம் முக்கியமாக விரத, அதாவது கடவுள் இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு ஆன்மீக நாளாக இருப்பதனால் தான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடி மாதம் நல்ல ஒரு மாதம் ஆகும்.